ஸோ இப்போ நம்ம இப்போ ஸ்ட்ராட்டஜி அப்படி நம்ம எடுத்துகிட்டோம் அப்படின்னா வந்து குரூப் டூ எக்ஸாம் அப்படின்னு நம்ம ப்ரிப்பரேஷன் அப்படின்னு எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட் வந்து எப்படி நம்ம ப்ரிப்பே பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன் ஏன்னா ஜென்ரலாக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிறையா பேர் மோஸ்ட்லி பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிற்பிலாம் வந்து இப்போ ஸ்கூலில் வந்து படிக்கும்போது டென்த்து டுவெல்த்தில் படிக்கும்போது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்களாம் சுயமாக சிந்தி சிந்திச்சு நான் தான் படிக்கலாம் அப்படிலாம் படிக்கலாம் இருக்கேன் அப்படி படித்து யாராவது வந்து ஸ்டேட் டேப்பர் ஆயிருக்காங்கன்னா கிடையாது டீச்சர் சொல்றத அப்படியே கேக்கிறது அங்கே ஸ்கூல்ல வந்து பார்த்தோம்னா எப்படி கோச்சிங் கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்றது ஃபாலோ பண்ணி தான் என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்டேட் டாப்பரா வந்து ஆக்குறாங்க ஆனா இங்க காம்பி எக்ஸாம் என்ன ஆயிருது அப்படின்னா வந்து நமக்கு எல்லாம் தெரியும் நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா சுயமாக ஒரு முடிவு எடுக்கிறீங்க சோ அந்த முடிவு எடுத்து நீங்களா பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஃபெயிலியரை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் ஏன்னால் அவங்க வெற்றி தாமதமாகிறது காரணமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் அப்போ நம்ம என்ன சொல்றோமோ கோச்சிங்கில் அது அப்படியே ஃபாலோ பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுறது தான் என்ன ஆகும் அப்படின்னா சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து அப்போ நானாக முடிவு பண்ணுறேன் நான் இப்படி படிக்கலாம்னு இருக்கேன் நான் அப்படி படிக்கலாம்னு இருக்கேன் அவங்க எப்படி சொன்னாங்க இவங்க எப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது கண்டிப்பாக என்ன கொடுக்கும் ஃபெயிலியர் தான் கொடுக்கும் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் வேணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோமோ நம்ம கிளாஸ்ல என்ன என்ன சொல்றோமோ கோச்சிங் என்ன கொடுக்குறோமோ ஃபேக்கல் என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்றது மட்டும்தான் தான் உங்களுடைய வேலையா இருக்கு போது அப்படின்னு பாக்கணும் காரணம் என்ன அப்படின்னா ஃபாஸ்ட் பண்ணவங்க வந்து சொல்லும் போது நீங்க கேட்டுதான் வேற வழியே கிடையாது இங்க வந்து நானா யோசிக்கிறேன் நானா பண்றேன் நீங்களா யோசிச்சு நீங்களா வந்து முடிவு எடுத்து டென்த்லயும் டுவெல்த்லயும் வந்து நீங்க ஸ்டேட் டாப்பர் ஆயிருக்க முடியுமா இல்ல ஸ்கூல் டாப்பர் ஆயிருக்கணும் வாய்ப்பே கிடையாது வந்து இப்போ காலேஜ்லயே என்னது ப்ரொஃபசர் சொல்றத தான் நீங்க மார்க்ஸ் அதிகமாக எடுக்க முடியும் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்திருக்க முடியும் ஏன்னா யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட் வந்து வாங்கிருக்க முடியும் இங்க வந்து மட்டும் உங்களுக்கு வந்து என்ன ஆயிருது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணதுக்கு நீங்கள் சுயமாக படிக்கிறானா அப்படி பண்ணலாம் இருக்கேன் எப்படி பண்ணலாம் இருக்கேன் அந்த மெட்டீரியல் ரெஃபர் பண்ணுறான்னு இருக்கேன் இந்த கிளாஸை போய் பார்க்கலாம் இருக்கேன் அதெல்லாம் எதுவும் பண்ண ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்மளோட க்ளாஸ் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுறீங்க நம்ம கொடுக்குற அந்த புக்கில் தான் என்ன பண்ண போறீங்க அண்டர்லைன் பண்ண போறீங்க அதனால ரிவைஸ் பண்ண போறீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுறீங்க வந்து ஸோ அப்போ உங்களுடைய வேலை என்ன அப்படின்னா க்ளாஸ் அட்டன் பண்ணுறது ரிவிஷன் பண்ணுறது டெஸ்ட் போடுறது இதை தாண்டி நீங்கள் எதையுமே யோசிக்கவும் கூடாது பண்ணவும் கூடாது இதுதான் வந்து ஃபஸ்ட்டு அட்வைஸ்ஸாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் இதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு இதை மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவர்மெண்ட் வேலையில் போய் உட்கார முடியும் இதை மைண்டில் வச்சுக்கோ நீங்கள் வந்து பெரிய அறிவாளி ஆகணும் புத்திசாலி ஆகணும்லாம் இங்கே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணல இந்த கிளாஸ் அட்டன் பண்ணல உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அரசு பணி வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் அது மூலயமா தான் உங்களுக்கு என்ன சொசைட்டிலாம் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து இண்டிபெண்டாக சுதந்திரமாக நீங்கள் வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து வா வாழ வாழ முடியும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு சொல்றது அப்படியே கேட்டு பண்றது அப்படின்றதான் இருக்கும் என்னடா ஃபர்ஸ்ட் இந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கு அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து நம்ம நூறு பேர் இருக்கீங்கன்னா பத்து பேர் தான் வந்து அவுட் புட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றத வந்து செய்யுங்க மீதி தொண்ணூறு பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தால என்ன பண்றீங்க அப்படின்னா பணம் அப்படின்றீங்க அப்ப தொண்ணூறு பேரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொல்லிட்டோம் அப்படின்னா என்னன்னா இந்த பத்து அப்படின்றது நூற்றுக்கு நூறா வந்து இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பா இருக்கு அப்ப ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸுமே என்ன பண்ணணும்னா கிளாஸ்ல என்ன சொல்றோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்றீங்க அதை அப்படியே போய் ரிவைஸ் பண்றீங்க அடுத்து அப்கமிங் வரக்கூடிய டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க இதை பண்ணினா போதும் கண்டிப்பாக பிரிலம்ஸ் வந்து கிளியர் ஆயிடும் மெயின்ஸ் அதேதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் ஃபாலோ பண்ணணும் நான் எனக்கும் தனியாக ஒரு ஷெட்யூல் போட்டுக்கிறேன் நான் எனக்கு தகுந்த மாதிரி நான் படிச்சுக்கிறேன் இதெல்லாம் இந்த ஸ்கூலில் பண்ணியிருப்பீங்களா டென்த்தில் பண்ணியிருப்பீங்களா டுவெல்த்தில் பண்ணிருப்பீங்களா பண்ண விடுவாங்களா முதல்ல உங்கள வந்து அதெல்லாம் மாட்டாங்கல்ல பண்ணவும் மாட்டீங்க வந்து ஏன்னா அப்போ தான் மார்க் வரும் தெரியும் இங்கே மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்களாக முடிவெடுக்கிறீங்க நீங்கள் எப்போ முடிவெடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் முடிவெடுக்கலாம் வந்து இன்னும் எக்ஸாமே பாஸ் பண்ணலை அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம சொல்றதை கேட்டுட்டு நீங்க அப்படியே பண்ணுறது தான் உங்களுடைய வேலையை வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து ஓகேவா ஸோ அதனால் தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா இதை பண்ணிட்டுமா அதை பண்ணிட்டுமா அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது நீங்கள் என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணுறீங்க கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் வந்து ஃபாஸ்ட் பண்ணணும் நீங்கள் ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளானே கொண்டு வரும் அப்போ நீங்கள் இந்த பிளானை ஃபாலோ பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் வந்து நான் வந்து வேறு ஏதாவது பண்ணுறேன் நான் வேற ஏதாவது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி போனீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா தப்பாக போய் முடிஞ்சிரும் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ அதனால ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரே வழி என்ன அப்படின்றத இப்போ நம்ம க்ளாஸில் வந்து ரெகுலராக உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்போம் அதை நீங்க ஃபாலோ பண்றது அப்படின்றது மட்டும்தான் தான் உங்களுடைய வேலையா இருக்க போது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம்